Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சர்வே பிளஸ் தொகுதிக்கான இன்ட்ரோடக்ஷன் நம்ம சந்திக்கிறோம். தேர்தல் தேதி நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சி மத்தியிலும் தேர்தலுக்கான பரபரப்புகள் கண்ணுக்கு தெரியுது. பிரச்சாரத்துல எந்த விதமான சிறிய தவறும் செய்துவிடக்கூடாது அப்படின்றதுல ஒவ்வொரு கட்சிகளும் உறுதியா இருக்கிறாங்க. பகீரத பிரயத்தனம் செய்யறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கடைசி நேர புஷ் காரணமாக ஒவ்வொரு கட்சியும் அரசியல் கட்சியும் கடைசி நேரத்தில் எடுக்கக்கூடிய சில நடவடிக்கை காரணமாக நம்ம சொல்ற கருத்து கணிப்புகளில் ஒரு சில சேஞ்சஸ் வரவும் வாய்ப்பு இருக்கிறது. தொகுதி வாரியாக நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் சில தொகுதிகளில் நாம் தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம், எவ்வளவுதான் கடைசி நேர புஷ் நடந்தாலும் இங்கே வெற்றி பெறும்போது இந்த வேட்பாளர்கள் தான் அப்படின்றதையும் நம்ம சில தொகுதிகளுக்கு சொல்லியிருக்கோம். கடைசி நேர இழுபறி காரணமாக இல்ல கடைசி நேர சில நடவடிக்கைகள் செயல்பாடுகள் காரணமாக ஒரு சேஞ்ச் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில இருந்து பார்க்கும்போது தேர்தலுக்கு பெயர் பெற்ற ஒரு தொகுதியை தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்னாடி வந்து பெரிய பெயரெல்லாம் இல்லை. பட் சமீபத்துல ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தல்ல மக்களையே வந்து பிரச்சாரத்தை அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு கட்டி போட வைக்கும் கட்சிகள் அப்படின்றத அங்கதான் பார்த்தோம். எஸ், ஈரோடு இடைத்தேர்தலை தான் பார்க்க போறோம். சாரி, ஈரோடு தொகுதி தேர்தலை வந்து பார்க்க போறோம். ஏன்னா அந்த இடைத்தேர்தல்னு சொல்லி சொல்லி நம்ம மைண்ட் அந்த இடைத்தேர்தலுக்கே மைண்ட் டிராவல் ஆயிடுது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஈரோட்டிலும் நிலைமை கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கிறது. நேர்களை இடைத்தேர்தல் அப்போ ஈரோட்டில் வந்து பணம் தண்ணீராக செலவழிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்ஸே அந்த மாதிரி பெரிய பெரிய பிக் ஷாட்ஸா இருக்காங்க. திமுக சார்பாக கே இ prakash அவர்கள், அதிமுக சார்பாக aatral ashok kumar அவர்கள் அண்ட் பாஜக கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் இங்க போட்டியிடுகிறது vijayakumar அவர்கள் இங்க வந்து போட்டியிடுகிறார். இந்த ஈரோடு வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு கொங்கு பகுதியின் ஒரு பகுதியா தான் இருக்குது, கொங்கு பெல்ட்ல தான் இருக்குது. அந்த வகையில அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இந்த தொகுதியில் கணிசமான ஒரு ஆதரவு இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. காரணம் சமுதாய வாக்குகளா இல்ல கொங்கு பெல்ட்டா அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டி திமுக மீதான எதிர்ப்பலையும் இங்க வந்து நன்றாகவே வெளிப்படுவதை நம்மளால பார்க்க முடியுது. ஈரோடு பக்கத்துல இருக்கிற இந்த கரூர் அந்த மாதிரி ஏரியால தான் ஜோதிமணி அவர்களை வந்து பொதுமக்களே திருப்பி அமைச்சதாகட்டும், நீங்க 5 வருஷம் வரல அப்படின்ற மாதிரி இங்கேயும் அந்த திமுகவிற்கான எதிர்ப்பலைகள் அப்படின்றது நல்லாவே ஒர்க் ஆகுது. இன்னும் முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா அதிமுகவின் வேட்பாளர் தான் aatral ashok kumar அவர்கள் தான் 593 crores கிட்டத்தட்ட 600 கோடிக்கு வந்து தன்னுடைய சொத்து மதிப்பை வந்து தேர்தல் ஆணையத்திடம் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பிக் ஷாட்ஸான ஒரு கிளாஷ் ஆஃப் the டைட்டன்ஸா தான் இது இருக்க போது. இந்த தொகுதியில் பார்த்தீர்களானால் திமுகவை விட அதிமுக முந்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே aatral ashok kumar அவர்கள் தொகுதிக்காக நன்றாக பண்ணுவார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிற அதே சமயத்துல திமுக மீது இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி, முக்கியமாக பாஜக இந்த தொகுதியில் ஓட்டுகளை பிரிப்பது கடினம். ஏன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் இங்க போட்டியிடுறதால தாமரை சின்னம் இல்லாமல் சைக்கிள் சின்னம் இருப்பதால் பாஜகவின் வாக்குகள் ஒரு கன்சாலிடேட்டடா ஷிஃப்ட் ஆகாது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது திமுகவுக்கு எதிரான மனநிலை என்றால் அது நேரடியாக அதிமுகவுக்கு போறதுதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் அதிமுக வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நம்ம சர்வே முடிவு சொல்லுது. அடுத்து வேற ஒரு தொகுதியோட நம்ம வந்து சந்திப்போம். நன்றி.